உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை 7:30 மணிக்கு பிரபல ஜோதிடர் மகேஷ் வர்மா பங்கு பெறும் 2025 எப்படி இருக்கும் புத்தாண்டு ராசி பலன்கள்.
குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது நமக்கு பேர், புகழ், பணம் எல்லாம் கொடுப்பார்.
காலை 9:30 மணிக்கு
தயவு செய்து ஆன்லைன் கேம் விளையாடுறதுனா ஒரு நாள் ஜெயிப்பேன், இன்னொரு நாள் தோத்துருவேங்க. அதுக்கு சொல்றான், அதனால தான் மம்மி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விளையாடுறேங்கிறான்.
வாழ்க்கையில் மகிழ்ச்சி தருவது நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளா என்ற தலைப்பில் madurai muthu தலைமையிலான சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்றம்.
பாட்டியோட முந்தானையில சொருகி வச்சிருக்க அந்த சுருக்கு பை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் எங்களுடைய பெரிய ஏடிஎம். அதுல கொடுத்த அந்த 5 பைசாவும் 10 பைசாவும் வாங்கக்கூடிய மகிழ்ச்சி இன்னைக்கு எதுலையும் கிடைக்காது.
அதிலும் பாட்டி தூங்கும்போது தெரியாம அதை கழட்டி அந்த நாலெல்லாம் எடுத்துட்டு போவேன். அந்த முடிச்சு அவுக்கிறனால தான் அவனுக்கு பேரே முடிச்ச வைக்கின்னு பேர்.
காலை 10:30 மணிக்கு
எங்க ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு இருக்கியா?
ஒயின் ஷாப்னா சத்தம் வராதா?
சுசீந்திரன் இயக்கத்தில் மாநகரம் புகழ் சந்தீப், விக்ராந்த், மெஹரீன், சூரி மற்றும் பலர் நடித்த nenjil thunivirundhal விறுவிறுப்பான ஆக்ஷன் திரைப்படம்.
என்னமோ மேடம் அன்னைக்கு என்ன பிடிக்காதுன்னு சொன்னீங்க.
புதைச்சு போட்டாலும் கேட்கறதுக்கு ஒருத்தன் வர மாட்டான்.
மதியம் 1:30 மணிக்கு
ஏதோ ஆகி போச்சு, இதயம் ஆயித்து போச்சு, ஏனோ இந்த கூத்து.
பூ ராமு, இளங்கோ, அஞ்சலி நாயர், மைம் கோபி மற்றும் பலர் நடித்த நெடுநல் வாடை சிறப்பு திரைப்படம்.
தங்க காவடி எடுக்கிறோம் சாமி, எங்க வாழ்வுக்கு வரம் கொடுங்க.
மாலை 4:30 மணிக்கு
2024 அழ வச்சவனெல்லாம் திருப்பி அழ வைக்கணும்.
2024 அனுபவத்தையும் 2025 ஆசைகளையும் பகிர்ந்து கொள்ளும் மக்களுடன் ஓர் சிறப்பு கலந்துரையாடல். Happy new year 2025.
Friends எதுக்காகவும் விட்டுறாதீங்க, லவ்வருக்காக ஃப்ரெண்ட்ஸை விடாதீங்கப்பா.
டிப்ரெஷனா இருக்கேன்னு பூனை வாங்கினேன், டிப்ரெஷன் போயிருச்சா? இல்ல, பூனை டிப்ரெஷனுக்கு போயிருச்சு.
மாலை 5 மணிக்கு
தோல்விகளை தாங்கி தாங்கி தான் நீ வெற்றி என்று தொட முடியும்ன்றது உணர்த்தினது என்பது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய வாழ்க்கை.
தனது சினிமா வாழ்க்கையில் பல தடைகளை தகர்த்தெறிந்து கம்பீரமாக பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் தம்பி ராமையாவுடன் ஓர் சிறப்பு நேர்காணல். நான் கதையின் நாயகன்.
டி.எம். சௌந்தரராஜன் ஐயாவுடைய உச்சரிப்பு, கவிஞர் கண்ணதாசன் ஐயாவுடைய கற்பனை, எம்.எஸ். விஸ்வநாதன் அவருடைய இசை, புரட்சி தலைவருடைய பாசிட்டிவிட்டி. நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த 4 பேர் தான் நகர்த்தி கொண்டு வந்து சென்னைக்குள்ள விட்டவங்க.
மாலை 5:30 மணிக்கு
நிலா காகிறது, நேரம் தேகிறது, யாரும் ரசிக்கவில்லையே.
நடிகை அனன்யா தனது திரை அனுபவங்களை அழகு தமிழில் உரையாடும் ஓர் சிறப்பு நேர்காணல். அன்புடன் அனன்யா.
நான் ஒரு நல்ல படத்தில் ஒர்க் பண்ணி அது ரிலீஸ் வந்தது ஒரு பெரிய விஷயம். எனக்கு என்னோட பேர் கொடுத்ததே தமிழ் தான்.
இரவு 7:30 மணிக்கு
மாலாக்கா, I love you.
புன்னகை சிந்தும் புதிய முகம், தமிழ் கூறும் நல்லுலகம் போற்றும் மாலாக்கா நடிகை சிஜா ரோஸ் பங்கு பெறும் சின்ன தாமரை சிஜா.
எனக்கு டிராவல் கான்டென்ட் அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். ஆனா என்னோட லைஃப் டோட்டலா ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு.
இரவு 8 மணிக்கு
2500 உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு?
விதார் கருணாகரன், லட்சுமி பிரியா மற்றும் பலர் நடித்த பயணிகள் கவனிக்கவும் சிறப்பு திரைப்படம்.
நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏதாவது சொல்லணும்னா கோர்ட்ல வந்து சொல்லு.
நேயர்களே, புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள். புத்தாண்டு தினத்தை வசந்த் டிவியோடு வசந்தம் வீச கொண்டாடுங்கள்.